யாரும்மா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா, இங்க சாருமதி யாரும்மா?
நான் தான் சாருமதி, MAML.
உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்னையவா? என்னைய பார்க்க வந்தீங்களா? சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
அதை நான் என்ன சும்மா சொல்லுவேன்?
டே கதிரு.
அக்கா.
ஆட்டோவை வர சொல்லுடா.
சரிக்கா, ஒரு 10 நிமிஷம் ஆட்டோ வர சொல்லிடுறேன்.
அம்மா, உங்க வீட்டுக்காரவங்க எங்க?
அவரை ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல படுக்க வச்சுட்டு வந்திருக்கேம்மா.
சரிம்மா, 10 நிமிஷத்துல இப்போ ஒரு ஆட்டோ வரும். அந்த ஆட்டோல நீங்க போயிட்டு உங்க வீட்டுக்காரவங்களையும் கூட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. ஆனா நீங்க ஆட்டோல இருந்து இறங்க வேண்டாம், அதுலயே வெயிட் பண்ணுங்க. நான் வந்துடுறேன். நான் வந்து சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆட்டோல இருந்து இறங்கினா போதும்.
ம் சரிம்மா.
அக்கா, ஆட்டோ ஆன் the வே.
கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். இப்போ ஆட்டோ வந்துடும். நீங்க ஆட்டோல போயிட்டு உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு போங்க.
ம் சரிம்மா.
டேய் கதிரு, என்னமோ சொன்னியே, அங்க பாரு மனுஷனை. அவருக்கு பயமா? வாய்ப்பே இல்லை. நான் இவ்வளவு தைரியமா இருக்கேன்னு மனுஷன் நிம்மதியா இருப்பாரு.
இருந்தாலும் அக்கா, அப்பாவுக்கும் உன் கல்யாணம்.
தெரியும்டா, அது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா.
கல்யாணம் பண்ணிக்குவியாக்கா?
ஏய் லூசு, கொஞ்ச நாள் போச்சுன்னா அவரே மறந்துடுவான்னு சொல்ல வந்தேன்டா.
அதானே பார்த்தேன், நீ அது மனசு மாறுறதாவது.
இதை விடுடா. சரி, நம்ம கிளம்பலாமா? நான் போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன். நீ போய் அப்பாட்ட மதியத்துக்கு மீன் குழம்பும் சாப்பாடும் செஞ்சு வைக்க சொல்லு.
நம்ம ரெண்டு பேரையும் கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு துரத்த போறாரு பாரு.
போடா, போய் சொல்லிட்டு வா. கதவை லாக் பண்ணிக்க சொல்லு. நான் ஸ்கூட்டில வெயிட் பண்றேன், சீக்கிரம் சொல்லிட்டு வா.
ம் சரி போ, நான் போய் சொல்லிட்டு வரேன். நான் சொல்றதை கேட்டு அப்பா என்னை உதைக்காம இருந்தா சரி.
நான் ஒன்றும் பண்ண மாட்டாரு, போ போய் சொல்லிட்டு வா.
அப்பா.
என்னடா, இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்க? யார் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறது?
அப்பா, அது பண்ண பிரச்சனை கிடையாது, இனிமே பண்ண போற பிரச்சனை. அப்புறம் அக்கா மதியத்துக்கு மீன் குழம்பு பண்ணி வைக்க சொன்னா.
தானே பார்த்தேன், பிரச்சனை பண்ணாமலா இருப்பீங்க. சரி சரி, நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேருங்க.
ம் சரிப்பா.
என்னடா சொன்னாங்க அக்கா கல்யாணத்தை பத்தி? நான் சொன்னதுக்கு எதுவுமே சொல்லவே இல்ல.
அவ அதுக்கு புடி கொடுக்குற மாதிரி தெரியலப்பா, கல்யாணம் வேணாம்னு தான் சொல்றா மறுபடியும்.
இப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகாதுடா கதிரு.
பரவாயில்லப்பா, அக்கா எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அதுக்கப்புறமே நான் பண்ணிக்கிறேன்.
ஏய், நீயும் ஏன்டா புரிஞ்சுக்காம பேசுற? அவளுக்கு வயசு 28 ஆகுது, அவளும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சுத்துறா. உனக்கு 25 ஆயிருச்சு, நீயும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சுத்துற. அவளை நம்பிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா உனக்கு பொண்ணு பாக்குறேன், கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு.
அப்பா, அதெல்லாம் முடியாது. எப்ப அக்கா கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம்.
நல்லா இருந்த பையனை இப்படி ஆக்கி வச்சிருக்கிற. இவனும் அக்காவுக்கு கல்யாணம் ஆகாம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு வைராக்கியமா இருக்கான். அவளும் நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு வைராக்கியமா இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கு என்னைக்கு தான் நல்லது நடக்க போதும்.
இந்த வீடு தானேக்கா?
இல்லடா, இந்த வீடு தான் நினைக்கிறேன். இரு, அந்த அம்மா வந்துட்டோம். அந்த அம்மாட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம். அம்மா, இந்த வீடு தானே?
ஆமாம்மா.
நீங்க ஆட்டோலயே இருங்க, நான் சொல்லும் போது வாங்க.
ம் சரிம்மா.
வீட்டில் யாரு? கொஞ்சம் வெளில வரீங்களா? கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துலயே மாமனார் மாமியார வீட்டை விட்டு விரட்டியாச்சு. யார் நீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
ஏன் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
இல்ல, நீங்க யாருன்னு தெரியல, அதான் கேட்டேன். இந்த வீடு யாரோடது? இது என் வீடு தான் மேம். நீங்க யாரு? Bank officer. இந்த வீட்டு சீல் வைக்கலான்னு வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க? உண்மையை தான் சொல்றேன். இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு செல்லம்மா அவங்க 10 லட்சம் கடன் வாங்கியிருந்தாங்க. அதை ஒழுங்கா கட்டல. நாங்க நோட்டீஸ் அனுப்பி எந்த பதிலும் இல்லை. அதான் பேங்க்ல இருந்து வந்திருக்கோம். ஐயோ மேடம், நாங்க எந்த கடனும் வாங்கல.
அப்ப இது உங்க வீடு இல்லையா?
எங்க வீடுதான்.
இல்ல, இது எங்க வீடு இல்ல, எங்க மாமியார் வீடு. இப்பதான் உங்க வீடுன்னு சொன்னீங்க? இல்லம்மா, இது எங்க மாமியார் வீடு தான். பணம் அவங்க தான் வாங்கியிருக்கணும். அவங்க இப்ப இங்க இல்ல, வெளில போயிருக்காங்க. ஓ, வெளில போயிருக்காங்களா? அப்படி நீங்க தானே அவங்க மருமக, அப்ப நீங்க தானே கட்டணும் அந்த கடனை. ஐயோ, என்னால முடியாதுமா, நாங்களே கஷ்டப்படுறோம்.
அப்ப கண்டிப்பா இந்த வீட்டை சீல் வச்சுதான் ஆகணும்.
ஆமாமா, கண்டிப்பா இந்த வீட்டை சீல் வச்சுதான் ஆகணும். ஐயோ, ஏங்க ஏதாவது பேசுங்க.
என்ன பேசுனா நான் என்ன பேசுறது? எங்க அம்மாவையும் அப்பாவையும் நான் செத்துருவேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளில போக வச்ச. அவங்க கிட்ட இருந்த கொஞ்சம் காசையும் பிடுங்கிக்கிட்ட. பாவம் எங்க அப்பா உடம்பு சரியில்லை, அவரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும்? அப்பவும் சும்மாதான் நின்னேன், இப்பவும் சும்மாதான் நிப்பேன். முடிஞ்சா படத்தை கொடு, இல்லைன்னா வா வேற வீட்டுக்கு போலாம்.
மேடம், இந்தா எங்க அத்தையும் மாமாவும் வந்துட்டாங்க. அவங்ககிட்டே கேளுங்க, எங்களை விட்டுடுங்க. ஏம்மா, அவங்கள பார்த்தா ரொம்ப வயசானவங்க மாதிரி தெரியுது. அவங்களால இவ்வளவு பணத்தை கட்ட முடியாது. எங்களுக்கு வேற வழி இல்லை, அதனால இந்த வீட்டை சீல் வைக்கிறோம். மேடம் ஒரு நிமிஷம், என் பொருள் எல்லாம் உள்ள இருக்கு, போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். போங்க போங்க, போயிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. எங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரம் சீல் வைக்கணும்.
உங்க மேலதான் எனக்கு கோவம். நான் அவ்வளவு சொல்லியும் அவ சொன்னாலும் வீட்டை விட்டு போனீங்கல்ல.
எங்களுக்கு உன் வாழ்க்கை முக்கியம்ல தம்பி.
மா, நீங்களும் எனக்கு முக்கியமா? அன்னைக்கும் நீங்க தான் என்னை பேச முடியாம பண்ணிட்டீங்க. இனிமே நீங்க என்னை விட்டு எங்கும் போக கூடாது, என் கூட தான் இருக்கணும்.
என்னங்க என்னை இப்படி விட்டுட்டீங்களே?
நீ உங்க வீட்டுக்கு போ, நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன். நீ செத்துருவேன்னு மிரட்டினாலும் இனிமே எனக்கு கவலை இல்லை. நீ செத்தா சாவு.
தம்பி, அந்த பிள்ளையும்.
அமைதியா வாங்க.
தம்பி ஒரு நிமிஷம்.
என்ன மேடம், என்னால 10 லட்சம்லாம் கட்ட முடியாது. நீங்க வேணா இந்த வீட்டை ஜப்தி பண்ணணும்னா பண்ணிக்கோங்க, நாங்க வர்றோம்.
நான் உங்க வீட்டு ஜப்தி பண்ணலாம் வரல. உங்க அம்மா எனக்கு தான் உதவி கேட்டு வந்தாங்க, அதனாலதான் வந்தேன். என் மருமக என் மகனை மிரட்டி ஒவ்வொரு விஷயமும் பண்றா. அவனால எதுவுமே பண்ண முடியல. எங்களை வெளியில அனுப்பும்போது என் பையன் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துச்சு. அவனை பேச விடாம நாங்களே பேசிட்டு வெளில வந்துட்டோம்.
எங்க பின்னாடி வந்தவனே நீ அவங்க பின்னாடி போனீங்கன்னா நான் நடு வீட்டுல தூக்கு போட்டு தொங்குவேன்னு சொல்லி மிரட்டினதா சொன்னாங்க. அதான் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உங்க அம்மா கடன் எதுவும் வாங்கல தம்பி, நீங்க தாராளமா இந்த வீட்டுல இருக்கலாம். அப்போ நடிச்சிங்களா? சரி, இந்த நடிப்புக்கு நான் ஏமாந்துட்டேன்.
ஏய், அங்கங்க வீட்டுக்குள்ள போற, வெளில போ.
என்னையா குளிர் விட்டு போச்சா? கத்தியை எடுத்து கையை கட் பண்ணி நீ தான் என்னை கொல்ல வந்த, உன் அம்மாவும் அப்பாவும் உடந்தேன்னு சொல்லுவேன். இந்த வயசான காலத்துல உன் அம்மாவும் அப்பாவும் போலீஸ்ட்டு அடி வாங்கணுமா என்ன? இந்தா கையை வெட்டு. நடிக்க தானே வந்த, உன் நடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சுல. உன் நடிப்புக்கான காசை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணு. என் குடும்பத்து விஷயத்துல நீ தலையிடாத. என்னையா அடிக்கிறியா நீ? ஏய் வாய மூடு. நான் பேங்க் மேனேஜர் இல்லதான், ஆனா லாயர் சாருமதி. நம்மளனா நீ வேணா விசாரிச்சுக்கோ. இதுக்கு மேல நீ இங்க இருக்கக்கூடாது. இவங்க இருக்க சொன்னா இரு, ஆனாலும் நீ இவங்களை மிரட்ட முடியாது. அப்படியே மிரட்டி சூசைட் பண்ணி செத்தாலும் இவங்க மேல பழி வராது. எப்படின்னு கேக்குறியா? இவ்வளோ நேரம் நீ பேசினதெல்லாம் நாங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ வேணுமா? அம்மா, இப்படிப்பட்ட பருமக உங்களுக்கு தேவையா? உங்க பையனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. இந்த பொண்ணெல்லாம் குடும்பத்துக்கு செட் ஆகாது. எப்பவும் மிரட்டி காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. எதுவா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா, நான் கூப்பிட்டதுமே வந்ததுக்கு.
பரவாயில்லம்மா, நான் வர்றேன். தம்பி, உனக்கு அந்த பொண்ணு வேணுமான்னு யோசிச்சு முடிவு பண்ணு. உன் வாழ்க்கை உன் விருப்பம். நான் கிளம்புறேன். வா கதிர், போலாம்.
இதுக்கு மேலேயும் ஒரு நிமிஷம் கூட நீ எங்க வீட்டுல இருக்க கூடாது. ஏதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம். உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பு.
அக்கா,
சொல்லு கதிரே.
அடுத்து எங்க போக போறோம்?
நம்ம டாடி மீன் எடுத்து சமைச்சு நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. வா அங்க போலாம். நல்லா சாப்பிட்டு அப்புறம் வருவோம்.
இப்ப சரி வா போலாம்.
உன்னை பொன்மணி அம்மா திட்டல?
நீ தான் அவங்க செல்ல பொண்ணாச்சே, அப்புறம் எப்படி அவங்க என்ன திட்டுவாங்க? உன் கூட வந்தா அம்மா எதுவும் கேட்காது.
ஆமால, வா அம்மா பார்த்து அப்புறம் அப்பா பார்க்க போலாம்.
சரிக்கா, வண்டி எடு.
வாங்க வாங்க, எப்போ ஃபோன் பண்ண இப்பதான் வந்திருக்கீங்க. இவ்வளவு நேரம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன் லேட்டு? வீட்ல இருந்து கிளம்புறதெல்லாம் நேரமா கிளம்பிட்டு சம்பந்தி, வர்ற வழியிலே டிராபிக், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு.
ஆமாண்ணே, வீட்டிலேருந்து கிளம்பும் போதெல்லாம் சீக்கிரம் கிளம்பியாச்சு. நீங்கள் எப்படா ஃபோன் பண்ணுவீங்கன்னா நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் ஃபோன் பண்ண உடனே கிளம்பணும். இருந்து என்ன பண்ணுறது, வர்ற வழியில டிராஃபிக் ஆகி போயிடுச்சு. இதனாலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ வாங்க, உள்ள வாங்க. வாங்கண்ணே, வாங்க தம்பி.
நான் வரமாட்டேன்னு சொன்னா மட்டும் விட்டுறவா போறீங்க?
இந்தாங்க நீ, இதை வாங்கிக்கோங்க. என்ன சம்மந்தி, எதுக்கு இதெல்லாம்? இப்படியெல்லாம் சொல்லாதீங்க நீ. என் மருமகளை கூட்டிட்டு போகும்போது நான் என்னென்னமோ கொண்டு வரணும்னு நினைச்சேன். என்ன பண்றது, எனக்கு நேரமும் இல்லை. அதனாலதான் இது மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க நீ. ஐயோ அண்ணி, நான் தப்பாலாம் எதுவும் எடுத்துக்கல. இதுவே வேணான்னு தான் சொல்றேன். எதுக்கு இந்த சம்பிரதாயமெல்லாம்? அதுக்காக என் மருமகளை கூட்டிட்டு போகும்போது நான் வெறுங்கையா வர முடியும்? என் மருமகளுக்கு பூவாவது வாங்கிட்டு வரணுமா இல்லையா? <laughs> சரி அண்ணி, வாங்க. எங்க நீ என் மருமகளை காணோம்? இப்போ ரூம்ல ரெடி ஆயிட்டு இருக்கா நீ. நீங்க வாங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எங்களுக்கு டைம் இல்லை. நல்ல நேரத்துல எங்க மருமகளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். நீங்க முதல்ல போய் கமலியை வர சொல்லுங்க. என்ன நீங்க வந்தது வராதமா உடனே கிளம்பணும்னு சொல்றீங்க? வீட்டுக்கு முத முறையா வந்திருக்கீங்க, ஒரு காஃபி கூட குடிக்காம போயிருவீங்களா? ஏய் என்னங்க அமைதியாவே இருக்கீங்க? வந்ததும் வராதமா உடனே கிளம்புறேன்னு சொல்றாங்க, நீங்க பாட்டுக்கு அமைதியா நின்றுட்டு இருக்கீங்க. ஏதாவது பேசுங்க.
ஆமா சம்பந்தி, என்ன வந்ததும் வராதமா உடனே கிளம்புறேன்னு சொல்றீங்க? இருங்க, காஃபி குடிப்பீங்களா? சாப்பாடுலாம் செய்ய சொல்லியிருக்கேன், சாப்பிட்டு போவீங்களா?
இதுல என்ன சம்மந்தி இருக்கு? நம்ம வீட்டுல தானே சாப்பிடணும், எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம வீடு தானே. இனிமே எனக்கு என்ன, நான் எப்ப வேணா வந்து சாப்பிட்டுக்குவேன். ஆனா நல்ல நேரத்துல மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறோம். அதனாலதான் பத்மா கூட வரும்போது சொல்லிக்கிட்டே தான் வந்தா, நல்ல நேரத்துல மருமகளை கூட்டிட்டு போகணும், மருமகளை கூட்டிட்டு போகணும்னு. இப்போ நான் மருமகளை கூட்டிட்டு போறேன். இன்னொரு நாள் வந்து நல்லா ஆறாம உட்காந்து சாப்பிட்டே போறோம்.
இல்லைண்ணே, இருந்தாலும் ஒரு காஃபி கூடவா குடிக்க மாட்டீங்க?
அட, நம்ம வீட்டுல காஃபி குடிக்கிறதுக்கு என்ன தங்கச்சி? ஏன் நாளைக்கெல்லாம் அண்ணன் வந்தா நீ காஃபி குடிக்க கொடுக்க மாட்டியா என்ன?
ஐயோ அண்ணே, உங்களுக்கு இல்லாமலா?
அப்புறம் என்னம்மா, நான் நினைக்கிற நேரத்துல என் தங்கச்சி வீட்டுல வந்து சாப்பிட போறேன். அதனால என்ன? அம்மா, எவ்வளவு நேரம் தான் இப்படி பேசிட்டு நிக்க போறீங்க? எனக்கு ஆஃபீஸ்ல எவ்வளவு ஒர்க் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் விட்டு உங்களோட வந்திருக்கேன்னு நீங்க சீக்கிரம் வரேன்னு சொன்னதுனால தானே வந்தேன். சீக்கிரம் வாங்கம்மா போலாம்.
ஏ, இது ஒன்றும் ஆஃபீஸ் வேலை மாதிரி கிடையாது. நீ போன உடனே ஃபைலில் சைன் பண்ணால் எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி கிடையாது, சரியா? இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். இன்னைக்கு ஆஃபீஸ்லாம் போக முடியாது, சரியா? வீட்லேயே ஏகப்பட்ட சாங்கிய சம்பிரதாயம்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும். எப்படியும் ஒரு வாரம் ஆயிடும்.
என்னது 1 வீக் ஆகுமா? அம்மா, வரும்போது நீங்க என்ன சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தீங்க? 1 hour வேலை தான், தமிழ் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சது அப்படின்னு தானே சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. இப்போ என்னன்னா 1 வீக் ஆகும்னு சொல்றீங்க. எனக்கெல்லாம் ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்குமா?
ஓ அப்படியா? அப்ப இந்த அம்மாவை விட உனக்கு ஆஃபீஸ் வேலை தான் ரொம்ப முக்கியம். சரிப்பா, நீ போய் ஆஃபீஸ் வேலையை பாரு. என்னப்பா ஆஃபீஸ் கிளம்புறியா?
ஆமா, இனி எங்க நான் ஆஃபீஸ் போறது? அதான் ஆனா உனா அம்மா வேணுமா ஆஃபீஸ் வேணுமான்னு பிளாக்மெயில் பண்றீங்களே, அப்புறம் என்ன?
பிளாக்மெயில்லாம் இல்லப்பா, உண்மையை தான் சொல்றேன். உனக்கு அம்மா வேணும்னா என் கூட இரு, இல்ல ஆஃபீஸ் தான் வேணும்னா நீ ஆஃபீஸ்க்கு போ.
என் தலையெழுத்து, என்ன பண்றது? எனக்கு நீங்க முக்கியங்கிறதுனாலதான் இங்க வந்திருக்கேன். சூர்யா, இதெல்லாம் கொஞ்ச நாள் தான்ப்பா. என்னப்பா சொல்றீங்க? அப்ப கொஞ்ச நாள்லயே அந்த பொண்ணு திரும்பி அவங்க வீட்டுக்கு வந்துருவாளா? ச்சே, நான் அப்படி எதுவும் சொல்லலப்பா. கொஞ்ச நாள் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் போக போக பழகிடும். அப்பா, இதுக்கு நீங்க எதுவுமே பேசாமலே இருந்திருக்கலாம். இவன் எதுக்கு நம்மளை இப்படி பார்த்துட்டு இருக்கான்? தங்கச்சி இது நாள் வரை எதுக்காகவும் ஃபீல் பண்ணதே இல்லடா. அவளை ஃபீல் பண்ண விட்டதும் இல்லை நாங்க. என் தங்கச்சி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிட்டே இல்ல. கூடிய சீக்கிரம் உன்னை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
கமலி, கமலி, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் சீக்கிரம் வா. ரெடி ஆகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அதான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகே டானி, வரட்டும், மெதுவாகவே வரட்டும். அம்மா.
அம்மா, உங்க மருமக சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கால.
கொஞ்ச நேரம் பேசாம இரு சூர்யா.
என்ன பாருது இது, ஏதோ காலேஜ் போற மாதிரி ரெடி ஆகி வந்திருக்கா.
அங்க எனக்கும் ஒன்றும் புரியல. சேலை கட்டிட்டு வருவான்னு பார்த்தா சுடிதார்ல வந்து நின்றுட்டு இருக்கா. ஐயோ, அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்களோ என்னமோ. அண்ணா என்னாச்சு? எல்லாரும் ஏன் என்னை ஒரு மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவ்வளவு நேரம் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ வந்துட்டல, அதான் பாத்துட்டு நிக்கிறாங்க.
கமலி, என்னடி இது? என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிற? ஆமா, இந்த ட்ரெஸ்க்கு என்ன நல்லா இல்லையா? ஏன் இந்த கலர் எனக்கு செட் ஆகலையாமா?
தானே, ஏமா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? என் தங்கச்சி இந்த ட்ரெஸ்ல பார்க்க அழகா தானே இருக்கா.
இவன் வேற, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இரு ஆகாஷ். என்னடி ட்ரெஸ் இது? வா, ஒழுங்கா என்னோட மேல வா.
என்ன ஆச்சுமா உனக்கு? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? எதுக்கு இந்த ட்ரெஸ் மாத்த சொல்லிட்டு இருக்கப்ப? ஐயோ, உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது. போ, முதல்ல உங்க ரூமுக்கு போ. உனக்கு தான் ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன். சும்மா அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்றேன். போமா அங்கிட்டு.
அந்த ட்ரெஸ்ஸுக்கு இப்ப என்ன? அந்த ட்ரெஸ் நல்லா தானே இருந்துச்சு தங்கச்சிக்கு, ஏன் அதை போய் சேஞ்ச் பண்ண சொன்னீங்க? அவ ஏற்கனவே ஒரு மாதிரி கஷ்டத்துல இருக்கா, அவளை திரும்ப திரும்ப ஏமா கஷ்டப்படுத்துறீங்க?
நீயும் சும்மா கமலி மாதிரியே பேசிட்டு இருக்காத, அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது.
ஆமாம்மா ஆமா, எனக்கு எதுவுமே புரியாதுதான். என் தங்கச்சிக்கு வலுக்கட்டாயமா ஒருத்தன் தாலி கட்டியிருக்கான், அவனை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமாம்மா, எனக்கு எதுவும் புரியாதுதான்.
காஷ், வாய் மூடு. அவங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, காதுல எதுவும் கேட்டுற போகுது. நடந்தது நடந்துருச்சு, திரும்ப திரும்ப அதை பேசுறதுனால என்னடா ஆக போகுது? உன் தங்கச்சி போய் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணுமா வேண்டாமா உனக்கு?
அந்த ஒரு காரணம், அந்த ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தாம்மா அமைதியா இருக்கேன். இல்லைன்னா இந்த ஆகாஷ் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன ஜானி, இப்பதான் கமலி வந்தா அதுக்குள்ளேயும் மறுபடியும் மேல போயிட்டா? அது வேற ஒண்ணும் இல்லை, நீ ரூம்ல ஏசி ஆஃப் பண்ண மறந்துட்டாலாம், அதான் போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொன்னான். மருமக இப்பவே எவ்வளவு பொறுப்பா இருக்கா பாத்தியா சூர்யா?
ஆமா ஆமா, ரொம்பவே பொறுப்பா தான் இருக்கா. என்ன பாரதி சொல்ற? ரூம்ல ஏசி ஆஃப் பண்ணவா கமலி மேல போனா?
நீங்க வேற ஏங்க உங்க பொண்ணுக்கு ஓவரா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. கீழே சாரி கட்டிட்டு வருவேன்னு பார்த்தா சுடிதார்ல வந்து நிக்கிறா. சுடிதாரை போய் சேஞ்ச் பண்ணிடுன்னு சொன்னா அதுக்கு என்னென்ன பேச்சு பேசுறா? ஏன் இந்த சுடிதார் நல்லா இல்லையா, ஏன் இந்த கலர் எனக்கு செட் ஆகலையான்னு கேட்டுட்டு இருக்கா.
சரி சரி விடு. இப்ப என்ன ட்ரெஸ் மாத்திட்டு வர போயிருக்காளா?
அவ கூட போய் உடனே ட்ரெஸ் மாத்திட்டு வந்துருவா. இப்ப போய் பாருங்க, அப்படியே பெட்ல குத்துக்கல் மாதிரி உட்காந்துருப்பா, எந்த வேலையும் பண்ண மாட்டா. சரி, நீங்க இவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டுருங்க, நான் எப்படியாவது போய் அவளை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்லி கூட்டிட்டு வரேன்.
சரி பாரதி போ, அவங்க வேற நல்ல நேரத்திலேயே கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்கேன், நீ போய் அவளை சீக்கிரம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வா.
ம் சரிங்க. என்னதான் நடக்கட்டும், இந்த உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் இந்த பாரதி மட்டும் மாறவே மாறாது. அது வைக்கிறது தான் சட்டம். ஏன் சுடிதாருக்கு என்ன, நல்லா தானே இருக்கு. எனக்கு தெரியும் நீ வந்து இப்படிதான் உட்காந்துருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். வேற என்னமா பண்ண சொல்ற? என்னால ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு இருக்க முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன். முடிஞ்சா கூட்டிட்டு போட்டோம், இல்லைன்னா நான் நம்ம வீட்லயே இருந்துக்கிறேன். ஏய், நீ புடவை கட்டினாதான் அவங்க உன்னை கூட்டிட்டு போவாங்கன்னா இல்ல, அவங்க நேத்தே உன்னை கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னாங்க. உனக்கே தெரியும் இல்ல, என்னமோ நீ சுடிதார் போட்டிருக்கிறதுனாலதான் அவங்க உன்னை கூட்டிட்டு போக மாட்டாங்க மாதிரி பேசுற. அதான் நீயே சொல்றல, அப்புறம் எதுக்கு நான் சுடிதார் சேஞ்ச் பண்ணணும்? நான் இப்படியே தான் இருப்பேன். நீ ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அது உனக்கு தெரியும்ல. இனிமேயாவது அம்மா சொல்றதை கேளு. நான் சொல்றதை கேட்காம போனதுனாலதான் உனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. இனிமேயாவது அம்மா சொல்றதை கேட்கறியா? அம்மா, இப்ப கூட நான் உங்க வீட்டுக்கு போறேன்னு ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே நீயும் அப்பாவும் தான்மா. நான் அங்க போனா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்க வீட்டுக்கு போறேன்னே ஒத்துக்கிட்டேன். ப்ளீஸ் கமலி, அம்மா சொல்றதை எப்பயாச்சும் கொஞ்சம் கேளு. சரிம்மா கேக்குறேன். இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிக்கலன்னா என்ன, நான் வேற ட்ரெஸ் போட்டுக்கிறேன். நீயே செலக்ட் பண்ணி கொடு, நான் எந்த சுடிதார் போட்டுக்கட்டும். என்னடா கமலி, அம்மா மேல கோவமா? ச்சே அம்மா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நான் ஏன் உன் மேல கோவப்பட போறேன்? எனக்கு உன் மேல கோவம்லாம் ஒண்ணும் இல்லை. இல்ல இந்த ட்ரெஸ் நல்லா இல்லைன்னா வேற ட்ரெஸ் மாத்திக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீயே செலக்ட் பண்ணி கொடு.
நீ கல்யாணம் பண்ண வீட்டுக்கு முத முதல்ல போற. சுடிதார்லாம் போனா நல்லா இருக்காது கமலி. அதனால புடவையை கட்டிட்டு போறியா? சரிம்மா, அதனால என்ன, நீயே செலக்ட் பண்ணி கொடு, புடவையும் நீயே கட்டி விட. சரிடா, நானே கட்டி விடுறேன். இரு, நான் போய் புடவை உன்னோட நகையெல்லாம் எடுத்துட்டு வரேன். அம்மா, அப்பாவும் நீ எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காக என்னால் பண்ண முடிஞ்ச ஒரே விஷயம்தான் அது இது மட்டும்தாம்மா. அதனாலதான் நீங்க என்ன சொன்னாலும் செய்யற. இப்ப கூட எனக்கு அவங்களோட போக இஷ்டமே இல்லைம்மா. உனக்காகவும் அப்பாவுக்காகவும் தாம்மா போறேன். அண்ணன்ட்டு சொன்னேன்னா இப்ப கூட என்னை போக வேண்டாம்னு இங்கேயே இருந்துதான் சொல்லும். ஆனா உங்க ரெண்டு பேரும் சந்தோஷம் நான் அவங்க வீட்டுல போய் வாழ்றதாங்கும் போது அதை நான் பண்ணாம இருப்பேனா? நான் இதனால வரையும் உங்களுக்காக எதுவுமே பண்ணலம்மா. உங்களுக்காக நான் பண்ண போற மொதல் விஷயம் இதான். கமலி, ஆ கீழே வந்தவங்களுக்கு டீ கூட போட்டு கொடுக்காம நான் இங்க வந்துட்டேன்டா. நான் போய் அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறேன். உன்னோட புடவையை நீ ட்ரெஸ் மாத்துவல, அந்த ரூம்ல எடுத்து வச்சிருக்கேன். மாத்திக்கிட்டு இந்த நகையெல்லாம் போட்டுட்டு வந்துடுறியா? ஆ, இப்ப எதுக்கு எல்லா நகையும் எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துட்டு இருக்க? ஏன் நகையெல்லாம் போட்டுட்டு வந்தாதான் என்னை கூட்டிட்டு போவேன்னு அவங்க சொன்னாங்களா? ஐயோ சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி. நான் 4 இடத்துல விசாரிச்சேன் அவங்கள பத்தி. அவங்க நல்ல பெரிய இடம் தான். அவங்க நினைச்சா இது மாதிரி ஏகப்பட்டது உனக்கு வாங்கி கொடுக்கலாம். இருந்தாலும் நாங்க உன்னை அனுப்பும் போது வெறுங்கையா அனுப்ப முடியும்? கட்டின புடவையோட அனுப்புனா நல்லாவா இருக்கும்? உனக்காக தான் நாங்க இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம். இதை உனக்கு கொடுக்காம நாங்க வேற யாருக்கு கொடுக்க போறோம்? அதுக்குன்னு இவ்வளவு நகையை நான் இப்ப போட்டுட்டு போகணுமா? சொன்னா புரிஞ்சுக்க கமலி. என்னதான் உன் கல்யாணத்துல இது பண்ணி நடந்துட்டாலும் உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நாங்க செஞ்சுதானே ஆகணும். இதெல்லாம் நாங்க செய்ய வேண்டிய கடமை. சும்மா அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்லாம் சொல்லாத, சரியா? இதெல்லாம் நான் வச்சுட்டு போறேன், நீ கிளம்பி கீழே வா. ம் சரிம்மா, வச்சுட்டு போ, நான் ரெடியாகி வரேன். ஆனா ஒண்ணுமா, எனக்கு கல்யாணம் ஆனதுல வேற யாருக்கும் சந்தோஷமா இல்லையா, ஆனா உனக்கு ரொம்ப சந்தோஷம். சும்மாவே ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்ப. இப்ப நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், ரொம்ப ஹாப்பியா இருப்பல்ல நீ? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் இப்படி அழுதுட்டு இருக்க? அம்மா, நான் சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன், அழாத. நீ ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிட்ட கமலி, ஆனா என் கஷ்டம் யாருக்கு சொன்னாலும் புரியாது. நேத்து வரை என் பிள்ளை என் கூடயே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த வீட்டை விட்டு போக போற அப்படிங்கும் போது ஐயோ சொல்லவே முடியல. என் பிள்ளை என் கூட இல்லாம வேற வீட்டுக்கு போக போதேன்னு நினைச்சு நைட் பூரா அழுதேண்டி. இதெல்லாம் நான் உன்கிட்ட சொன்னேன்னா நீயும் கஷ்டப்படுவ, அங்க போக மாட்டேருந்தாண்டி இதெல்லாம் உன்கிட்ட சொல்லல. அம்மா அழாதம்மா, நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்னைக்கா இருந்தாலும் ஏதாவது ஒரு பையனை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு என்னை அனுப்ப தானே போறீங்க. அது இந்த பையன் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் கிராண்டா பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க கல்யாணத்தை. இது திடீர்னு நீங்க இல்லாமலே நடந்துருச்சு. சரி விடுமா, சும்மா அழுதுட்டுலாம் இருக்காத, சரியா? நான் கிளம்பி வரேன், நீ போ. கமலி, பேசுறது நீ தானா? பார்த்தா தெரியல, என் வாய் அசையில என்ன? நானும் தானே பேசிட்டு இருக்கேன், நீ என்னமோ யாரோ பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க. ஏய் விளாடாதடி, நைட்டு கூட நான் அவனோட போய் வாழ மாட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னன்னா நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையுமே நீ விருப்பப்பட்டு தான் போறியா?
ஆ போதும்மா, நைட்டு ஃபுல்லா இதை தாம்மா பேசணும். மறுபடியும் இதே பத்தி பேச வேண்டாமே. கீழே என் மாமனார் மாமியெல்லாம் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. நீ போ, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடு. நான் அதுக்குள்ளேயே ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிட்டு இந்த ஜுவல்லாம் போட்டு வரேன். ம் சரி, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்குறேன். நீ போ, போய் புடவை மாத்திட்டு வா. அம்மா, அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல. ம் சரி கமலி, புடவை மாத்திட்டு சீக்கிரம் அந்த நகை போட்டுட்டு கீழே வா. ம் என் செல்ல அம்மா. சரிம்மா, நீ கீழே போ, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
பாரதி, கமலி ரெடி ஆயிட்டாலா என்ன? டைம் ஆயிட்டே இருக்கு. அவங்களும் நல்ல நேரம் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. போ, போய் ஒரு எட்டு என்னன்னு பாத்துட்டு வா.
புடவையை எடுத்து கொடுத்து கட்டிட்டு வாடின்னு சொன்னேன். அதனாலதான் டைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரிங்க, நான் போய் பார்த்து என்னன்னு கூட்டிட்டு வரேன். பா மா.